Hi guys, good morning. நான் சேலம் ரவிக்குமார். இன்றைக்கி சண்டேங்க. சண்டேல சும்மா என் ஃப்ரெண்டு கூட அப்படியே அப்படியே கேஷுவலாக எங்கள் பகுதி பக்கத்தில் இருக்கிற ஊத்துமலைக்கு வந்திருந்தோம். ஊத்துமலைங்கிறது நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருங்க. ஒரு மலைகள் சூழ்ந்த இடம் ஊத்துமலை. ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கேருந்து பார்க்குறப்ப கம்ப்ளீட் எல்லாம் சேலம் சிட்டி எல்லாமே தெரியும். சேலம்னாவே அந்த காலத்தில் சைலம்னு சொல்லுவாங்க. சைலம்னாவே மலைகள் சூழ்ந்த இடம் தான் சைலம் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தா சேலத்தில் நிறைய மலைகள் இருக்குதுங்க. ஏகப்பட்ட மலைகள் இருக்குது. நிறையா. ஸோ மலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து கோயில்கள் இருக்கும் ஆச்சுங்களா. அந்த வகையில் பார்க்குறப்ப இப்போ நான் இருக்கக்கூடிய மலை வந்து ஊத்துமலை. இந்த மலை வந்து ஊத்துமலை. ஸோ இந்த ஊத்துமலை முருகர் இருக்காருங்க. முருகர் ரொம்ப ஃபேமஸாக இருக்காருங்க. இந்த கோயில் மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஊத்து ஒன்று இருக்குது. கீழே வந்து இயற்கையாக ஒரு நீரூற்று ஒன்று இருக்குது. அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பழங்காலமாக.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில், ஒரு சவுண்டம்மன் கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்குது. இங்கே கீழே வந்து ஒரு குகை ஒன்று இருக்குங்க, பெரிய குகை. அந்த குகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா ஒரு மடம் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது ஒரு சிவாலய மடம், அதாவது வேத வேத மடம் ஒன்று இருக்குது. வேத வேதங்கள் கற்றுக் கொடுக்குற ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த இடத்துல கல்யாண சமயத்தில் இங்கே நிறையா கல்யாணம் திருமணம் நடக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தைப்பூசம், பங்குனி உத்திரம், இந்த மாதிரி முருகர் திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கார் பார்க்கிங் ரொம்ப வசதி அதிகமாக இருக்குங்க. இந்த இடத்துல கார் பார்க்கிங் சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் இவ்வளோ சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன். அதாவது நைட் டைமில் பார்த்தீங்கன்னா டூ வீலர் வர முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவர்ஸை கூப்பிட்டு வர்றது, வேறு ஏதாச்சும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அதெல்லாம் இங்கே வந்து should not be அலௌடுங்க. அதனால் அந்த கோயில் நல்லா மெயின்டைனாக இருக்குது. பட் இங்கே மேலே ஏறப்ப ஒரு முக்கால் கிலோமீட்டர் ஏறணும். கீழே இருந்து மேலே ஏறது கொஞ்சம் ஏறணும். பட் ஃபோ ஃபோர் வீலரில் வரப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட் கியரில் வாங்க. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப இதாக இதாக இருக்குது. அதே மாதிரி இறங்குறப்பையும் வந்து வண்டி கீர்லேயே ஸ்டார்டிங்லேயே வரணும். அப்போ தான் நல்லா இருக்குங்க.
வர வழியில் வல்ல வள்ளலார் கோயில் இருக்குது.
பெஸ்ட்டான ஒரு பிளேஸ். இங்கேருந்து பார்த்தா சேலம் சிட்டி காட்டுறேன் வாங்க. சேலம் சிட்டி. இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு போலீஸ் டவர் ஒன்று இங்கே இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டி கார்பரேஷன் சிட்டி போலீஸுடைய டவர் ஒன்று இங்கே வச்சுருக்காங்க.
ம்
இது ஒன்று. இந்த சைடு தான் அந்த டவர் இருக்குங்க. இந்த சைடு பூரா மலை தாங்க. இங்கே பூரா பார்த்தீங்கன்னா குமரேரி கரடு, நாமமலை, ஏகப்பட்ட மலை, எல்லா இடத்துலையுமே வந்து பெருமாள் ஆலயங்கள் இருக்குங்க. இங்கே ரொம்ப புரட்டாசி மாதம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த சைடு பூரா. இந்த கோயிலில் மட்டும் முருகர் தான் இங்கே இருக்காருங்க. இந்த கோயிலில் வந்து முருகர் பெஸ்ட்டு.
ம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜ ஜருகுமலை, ஊத்துமலை, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க.
குமரகிரி,
அப்புறம் பாருங்க, நேராக ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து அந்த மலை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா கலியபெருமாள் மலைன்னு சொல்லுவாங்க.
களிமகரடு,
அது வந்து அதுவும் சூப்பரான மலைங்க, கலியபெருமாள் கோயில் பாருங்கள்.
நெத்திமேடு நெத்திமேடு.
நேராக அங்கே அங்கே ஒரு மலை நேராக தெரியுது பாருங்கள். அதுவும் புரட்டாசியில் வந்து சேகோஸ்வரர் இருக்குங்க அந்த மலைங்க. அந்த மலை வந்து ஒரு பெ- பெருமாள் கோயில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு. இதாங்க சேலம் வியூ பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. Fantastic place. சேலத்துக்கு பக்கத்துலேயே ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு பிளேஸு. உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய இடம். ஈவினிங் டைமில் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். சும்மா கேஷுவலாக ஜாலியாக வந்துட்டு ஆஹ், பகவானையும் கும்பிட்ட மாதிரியும் ஒரு ரிலாக்ஸாகவும் இருந்துட்டு பசங்க கூட அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படியே. ஆஹ், இன்னும் சொல்ல போனால் வின்டர் சீசனில் இன்னும் அருமையாக இருக்குங்க. வின்டரில் வந்தீங்கன்னா இங்கே காலையில் வாக்கிங் நிறைய பேர் வராங்க, ஃபுல்லாக வாக்கிங் வந்துட்டு இருக்காங்க. வின்டர் டைமில் வந்து இன்னும் அருமையாக இருக்குங்க. நான்லாம் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கிறப்ப படிக்கிறதுக்கு வீட்டில் மைண்ட் சரியில்லை அப்படின்னா இங்கே தான் வந்து படிப்பேன். நான் எக்ஸாம் எழுதுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாமு, ஆனுவல் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஆஃப் டே வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு போவேன். மைண்டில் அப்படியே ரிலாக்ஸாக இருக்குங்க. அந்த மாதிரி இடம். இப்போ இந்த கோயிலை வந்து இப்போ எல்லாம் புனரமைச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, பாராட்டலாம். ஸோ நண்பர்களே, வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. அதே மாதிரி சேலத்துக்கு வந்தாலும் கூட இந்த சேலம் சீலநாயக்கன்பட்டியில் ஊத்துமலைன்னு ஒன்று இருக்குங்க, ஊத்துமலை முருகன். அங்கே வந்து நீங்கள் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஹாய், உங்கள் ரவிக்குமார், சேலம் ரவிக்குமார், சேகர் ரவிக்குமார். பாய் பாய். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாய்.
பண்ணிங்களா?